தூக்கி போடுமா நீ.
இந்தா.
எப்படி
ஆறு அந்த கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று. என்ன போதுமா ராம? என்ன வேணுமாடா?
வாழைப்பழம் பிடிக்காது போல. அங்கே உள்ள குரங்கு தான் இங்கே வந்துருச்சு.
அம்மே இன்னொரு குரங்கு நிக்குது. அம்மே இன்னொரு குரங்கு இந்த மேல ஓடி. இன்னொரு குரங்கு நிக்குது.
இந்தடா
வாமா வச்சுட்டாமா.
வா. இந்தா
தூக்கி போடு,
இந்தாடா, இந்தா அப்படியா ராம?
தூக்கி போடுமா. சும்மா தூக்கி போடு, தூக்கி போடு.
இங்க ஆ இந்தடா, நீ இறங்கி வாடா. இந்தடா, நீ வாடா. இந்தடா, நீ தின்னு வாங்கி, நீ தின்னு நல்லா, நீ தின்ன, நீ நீ ஏமாந்து ஓடி.
புளியங்கட்டையை பிடிச்சி திங்குது.
ஃபுல்லாக பசியோட இருக்குது. ஆ நீ நீ தின்னனே. ஆமாம், இந்த
கையை பத்திரமா வச்சுக்கணும்.
அதை எடுத்துட்டா எடுத்துட்டாடா. ஆ வருவா அது இங்கேண்டா
போகுதுமா.
போனால் போகட்டும் போ.
ஐயோ, அங்க ஒரு குரங்கு நிக்குதுங்க.
அங்கே அங்கே இருக்கு பாரு, அங்கிட்டு போய் கொடு.
அதை கொடு.
இந்த இதை வை,
அது பார்.
இதை பிடிங்க, இதை பிடி.
ஏமா ஏமா
இரு வாரு.
நான் கொடுக்குறேன்.
போய் கொடு பார்ப்போம்.
அது கொடுக்குற அதை வாங்கி திங்குதுல்ல, அது எதுக்கு ஓடுது?
சரி,
இந்த
ஐயோ இங்கிட்டு வாமா.
ஆ
வண்டி பூமிக்கு அங்கிட்ட என்ன? மேலே மேலே பாரு, மேலே பாருமா. தூக்கி போடு, தூக்கி போடுமா.
கேட்ச் பிடிச்சுக்கவே அவன்.
எப்படுது?
யாரோ அடிச்சிருக்காங்க.
ம்
தூக்கி போடுமா நீ.
இந்தா
எப்படி? ஏ
அங்க பாருங்க, அங்க நிக்குது மாமி.
இந்தடா என்ன நீ போ, நீ தின்னு வேணுங்கிற கொண்டாடா. நீங்க இருங்க.
சரி வாமா போமா.
ஆறு அந்த கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று. என்ன போதுமா ராம? என்ன வேணுமாடா? இதே அவரு பெருசா வந்துருச்சு, அப்புறம் என்னடா ராம?
திங்க கூட முடியல.
ஆமா இங்க வா, முவரையில பாரு, வந்து வாங்கிட்டு போகணும்ல, ஓடுது.
போதுமே, அதுக்கு திங்க முடியல பாருங்க. யார்கிட்டயும் கொடுக்க போகுது.
சரி சரி வாமா போவோம்.
ஆ
பார்த்து பார்த்து பயந்து ஓடுது. அங்கே யாரு பயந்துட்டு போகுது. தூக்கி போடு, தூக்கி போடு, எடுத்துக்கோ.
இந்தா
தூக்கி போடு. அங்கிட்டு ஒன்று மேலே தூக்கி போடு. இல்லைண்ணா
மேலே காணும்.
அங்கே வாரு. அப்படியே நீ தூக்கி போடு, கேட்ச் பிடிக்குதான்னு பார்ப்போம்.
இந்தா
வா போவோம். எப்படியோ குரங்கு கொடுத்தாச்சு.
ஆ
குரங்குக்கு
ராம, ஏய் மரம் இல்லை, மரம் இல்லை, போ தின்னு.
பாய் பாய் சொல்லிட்டு வாமா.
நீ கொடுத்ததே திங்க முடியலையா?
ஆ
திங்கிறது.
அவங்க நல்லா சாப்பிட்டாங்க நிறையா.
சரி வா போவோம்.